தற்போது கிடைத்த அண்மைச் செய்தி, போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் திமுக முன்னாள் நிர்வாகி ஜாஃபர் சாதிக்கை அமலாக்கத்துறை கைது செய்தது அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் திமுக முன்னாள் நிர்வாகி ஜாஃபர் சாதிக்கை அமலாக்கத்துறையினர் கைது செய்துள்ளனர். அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திகார் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் ஜாஃபர் சாதிக்கிடம் அமலாக்கத்துறையினர் தொடர்ந்து விசாரணை நடை நடத்தி வருகின்றனர். போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் திமுக முன்னாள் நிர்வாகி ஜாஃபர் சாதிக்கை அமலாக்கத்துறையினர் கைது செய்துள்ளனர். திகார் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் ஜாஃபர் சாதிக்கிடம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணையை நடத்தியிருக்கிறார்கள். விசாரணைக்கு பிறகு கடந்த இருபத்தி ஆறாம் தேதி ஜாஃபர் சாதிக்கை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சுப்பிரமணியன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சுப்பிரமணியன், இது குறித்த கூடுதல் விவரம் என்ன?
போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக்கை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது செய்திருக்கிறார்கள். ஏற்கனவே போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் ஜாஃபர் சாதிக் கைது செய்யப்பட்டு டெல்லி திகார் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். ஜாஃபர் சாதிக் திமுக உடைய முன்னாள் நிர்வாகியும் திரைப்பட தயாரிப்பாளராகவும் இருந்திருக்கிறார். கைது செய்யப்பட்ட அவரிடம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஏற்கனவே டெல்லி திகார் சிறைக்கு நீதிமன்ற அனுமதியோடு சென்று அவருடைய வாக்குமூலத்தையும் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் ஜாஃபர் சாதிக்குடைய வீடு அலுவலகங்கள், அவருடைய தொடர்பில் இருக்கிற வீடு அலுவலகங்கள் ஏற்கனவே அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தியிருந்தார்கள். இந்த சோதனையின் தொடர்ச்சியாக வழக்கு பதிவும் செய்யப்பட்டிருந்தது. சட்டவிரோத பண பரிமாற்றம் தொடர்பாக வழக்கு பதிவும் செய்யப்பட்டிருக்கிறது. திரைப்படங்கள் இவர் தயாரித்தது தொடர்பான கணக்கு ஆவணங்களை ஏற்கனவே அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைப்பற்றி சென்றார்கள். இந்த நிலையில் தற்போது பல மாதங்களுக்கு பிறகு ஜாஃபர் சாதிக்கை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது செய்திருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட அவரை நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்துவதற்கான அடுத்த கட்ட சட்ட நடவடிக்கையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஈடுபட இருக்கிறார்கள். ஏற்கனவே ஜாஃபர் சாதிக் தொடர்புடைய சொத்துக்களை ஏற்கனவே அமலாக்கத்துறை அதிகாரிகள் முடக்கி முடக்கி இருக்கிறார்கள். அதுபோல அது இந்த சட்டவிரோத பண பரிமாற்றம் தொடர்பான வழக்கு தொடர்பாக ஜாஃபர் சாதிக்குடைய மனைவி, அவருடைய சகோதரர் மற்றும் உறவினர்களிடம் ஏற்கனவே சென்னையில் வைத்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் தனித்தனியாக விசாரணை நடத்தி வாக்குமூலம் பெற்றார்கள். இந்த நிலையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஜாஃபர் சாதிக்கை கைது செய்திருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட அவரை சட்ட நடவடிக்கையின் அடிப்படையில் நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்துவதற்கான நடவடிக்கையை நாளை மேற்கொள்ள இருப்பதாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது.